வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போது கிட்டத்தட்ட 130க்கும் மேற்பட்ட வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் இருந்தும் கூட 8 வந்தே பாரத் ரயில்கள் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் கேள்வி என்ன அப்படின்னா, ஸ்லீப்பர் கிளாஸ் வகையிலான வந்தே பாரத் ரயில்கள் எப்போது இயக்கப்படும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த வந்தே பாரத் ரயில்கள் காலையில் போய் நைட்டு அதே இடத்துக்கு திரும்ப வந்துடுது. ஆனால் தொலை தூரத்தை இணைக்கக்கூடிய வகையில் இந்த வசதிகள் கிடைக்க வேண்டும் அப்படின்னு பயணிகளினுடைய எதிர்பார்ப்பும் அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது சென்னையில் இருக்கக்கூடிய ICFல அதற்கான பணிகள் எல்லாமே முழுவீச்சில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ரயில்களும் தயாரிக்கப்பட்டு விட்ட பிறகு சோதனை ஓட்டமும் வெற்றிகரமாக நடத்தப்பட்டு விட்டது. 180 கிலோமீட்டர் வேகத்தில் கூட சோதனை பண்ணி பார்த்ததாக கூட தகவல்கள் இருக்கிறது. அந்த வகையில் ரயில்வே அதிகாரிகளின் தரப்பில் தெரிவிக்கப்படுவது என்ன அப்படின்னா, இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக, அதாவது 2025 இறுதிக்குள்ளாக 10 வந்தே பாரத் ஸ்லீப்பர் கிளாஸ் வகையிலான ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. முதல் ரயில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ட்விஸ்ட் வச்சுருந்தாங்க, வட இந்தியாவுக்கு ஒதுக்கப்படும் அப்படின்னு. ஆனால் மிகப்பெரிய உண்மை என்ன அப்படின்னா, இந்தியா ஃபுல்லாகவே அதிக வருமானம் தரக்கூடிய ரயிலாக இருக்கிறது திருவனந்தபுரத்தில் இருந்து மங்களூர் வரை செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயில் தான். அதற்கடுத்து காசர்கோடு, திருவனந்தபுரம் இந்த மாதிரி இயங்கக்கூடிய வந்தே பாரத் ரயில்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரயில்வே அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, முதல் வந்தே பாரத் ரயில் நம்முடைய தெற்கு ரயில்வேவுக்கு ஒதுக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது, அதுவும் திருவனந்தபுரம் மங்களூருக்கு இயக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு ஒரு தகவல் கசிந்திருக்கிறது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். ஏன்னா இப்போ ராமேஸ்வரத்துக்கு மங்களூர்லேருந்து முதல் ட்ரெயின் வரும் அப்படின்னு அறிவிச்சாங்க. ஆனால் அது வரல. அதற்கு பதிலாக தாம்பரம் மிக முக்கியமான ரயிலாக தாம்பரம் ராமேஸ்வரம் ரயில் இயக்கப்பட்டது. ரொம்பவும் மகிழ்ச்சி. அந்த வகையில் இப்போ புதிதாக வர இருக்கக்கூடிய வழித்தடங்களில் திருவனந்தபுரம் மங்களூரு இதை தவிர்த்து திருவனந்தபுரத்திலிருந்து பெங்களூருக்கும், அதே மாதிரி நம்முடைய தமிழகத்தின் கன்னியாகுமரியில இருந்து ஸ்ரீநகர் வரைக்குமே ஒரு வந்தே பாரத் ஸ்லீப்பர் கிளாஸ் ரயில் இயக்கப்படும். கண்டிப்பாக ஸ்ரீநகர் வரைக்கும் இயக்கப்படாது, கட்ரா வரைக்கும் தான் இயக்கப்படும். இப்போது இந்த ரயில் ராமேஸ்வரத்திலிருந்து இயக்கப்படும் அப்படின்னு ஒரு தகவலும் இருந்தது. ஆனால் நம்ப தகுந்த வட்டாரங்கள் மூலமாக தெரிவிக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, பெரும்பாலும் கன்னியாகுமரி டு காஷ்மீரை இணைக்கக்கூடிய வகையில் தான் இந்த ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் 10 ரயில்களை எதிர்பார்ப்போம். நன்றி.